ஆனால் அருமையான பாடலை நாம் பாடினோம், இயேசு ராஜா சீக்கிரம் வரப்போகிறார். ஹல்லேலூயா. நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை, நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? உலகத்தினுடைய அரசாங்கங்கள் எதிர்பார்ப்பதை போல, உலகத்தின் அரசியல் தலைவர்கள் சொல்லுவதை போல உலகம் மாறுவதில்லை. ஆனால் அண்ட சராசரங்களையும் உருவாக்கி பரிசுத்தவான்களை மீண்டுமாய் சேர்த்து கொள்ளப் போவதற்கு வரப்போகிற இயேசுவின் சித்தப்படிதான் காரியங்கள் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. 4 நாட்களுக்கு முன்பு சென்னையிலே ஒரு கூட்டத்திலே அந்த சபையிலே பேசுவதற்கு முந்தின நாள் எனக்கு வந்து அந்த குறும் செய்தியை நான் படித்துக் கொண்டிருந்தேன். உலகத்தினுடைய மிகப்பெரிய குத்து சண்டைக்கு அதற்கு ஆயத்தமாய் கொண்டிருந்த பல்கேரியா, பெல்ஜியம் நாட்டு பகுதியை சேர்ந்த ஒருவர் 16 வயது வரைக்கும் அவருடைய எடை வெறும் 71 கிலோ தான் இருந்தது. ஆனால் திடீரென்று அவருக்கு ஒரு வாஞ்சை வந்தது, எப்படியாகிலும் நான் ஒரு பெரிய குத்துச்சண்டை வீரனாய் மாற வேண்டும். அவருடைய உயரம் 6 அடி 5 அங்குலம். ஆகவே யோசித்தார், இந்த 71 கிலோவை கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் செஞ்சு அந்த பாடியை பில்ட் பண்ணினால் நான் உலகத்திலே மிகப்பெரிய குத்துச்சண்டை ஜாம்பவானாய் மாறுவேன் என்று சொல்லி உலகம் வியக்கக்கூடிய விதத்திலே 16 வருடங்கள் அதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்து அந்த எக்ஸசைஸ், காலை தோறும் ஜிம்முக்கு போவார், சாயந்தரத்திலே ஜிம்முக்கு போவார். ஆனால் அவரை குறித்து ஒரு குறிப்பு போடப்பட்டிருந்தது, ஒரு நாளைக்கு 7 தடவை தான் சாப்பிடுவாராம். எத்தனை தடவை தான் சாப்பிடுவாரு? 7 தடவை தான் சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு அவர் சாப்பிடக்கூடிய த ஸ்ட்ரீக், அந்த ஆட்டினுடைய எலும்போடு வரக்கூடிய அந்த கறி, ஒரு நாளைக்கு அவர் 2.5 கிலோ கறி மட்டும்தான் சாப்பிடுவாராம். நான் யோசித்து பார்த்தேன், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுவாரு? 7 தடவை. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கறி சாப்பிடுவாரு? 2.5 கிலோ ஸ்ட்ரீக் ஆட்டு இறைச்சி மட்டும் சாப்பிடக்கூடியவர். அவருடைய பைசப்ஸ் இங்க காமிக்கிறாங்கல்ல, இப்பெல்லாம் வாலிபர்கள் 6 பேக் அப்படின்னு காமிக்க விரும்புறாங்க. சில பேருக்கு 6 பேக்கும் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்குது. அந்த 6 பேக் என்று சொல்லப்படக்கூடிய பைசெப்ஸ் அதனுடைய அளவு மட்டும் 25 இன்ச் இருக்கிறதாம். இதெல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தினவர் எப்படியாகிலும் உலக குத்து சண்டையிலே நான் ஒரு இதிகாசத்தை, வரலாற்றை படைக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருந்த மனிதன். ஆனால் குத்து சண்டையினுடைய கடைசி முக்கியமான பகுதிக்கு வருவதற்கு முன்பு ஹார்ட் அட்டாக்ல 36 வயதிலே மரித்து போய்விட்டார். அப்ப அதை எழுதினவர்கள் கீழே அந்த ஆர்டிக்கிளை எழுதினவர் அழகாய் எழுதியிருந்தார், இத்தனை பிரயாசம் எடுத்த மனிதன், இத்தனையாய் உலகத்திற்கு ஃபிட்னஸை காண்பிக்க விரும்பின மனிதன் இன்றைக்கு இல்லை. அதுதான் உலகம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய், மறுபடியும் வரப்போகிறவராய், உங்களையும் என்னையும் தன்னோடு கூட வைத்துக் கொள்ள போகிறவராய், மிக பெரிய சிங்காசனத்திலே அமர்ந்து நம்மையும் அவரோடு கூட அமரச் செய்ய போகிற ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம். அல்லேலூயா. பக்கத்துல உங்க கையை பிடிச்சு குலுக்கி சொல்லுங்க பாப்போம், நீங்க ரொம்ப பெரிய ஆளுங்க. சில பேர் யோசிக்கிறாங்க, நீங்க கிண்டல் பண்றீங்க பிரதர், நம்மள ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான், வீட்டுக்காரியே மதிக்க மாட்டேங்கிறான். ஸ்ரீலங்காவில் பாஸ்டர் சந்திரசேகர் இப்ப ஆண்டவரிடத்துல போயிட்டாங்க. அவங்க எழுதின அந்த பாட்டு மிக அழகான பாட்டு, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? ஏன்னா அந்த ஆண்டவருக்கு ஒப்பானவர் ஏன் இல்லைன்னு சொல்றோம்னா, அவர் சர்வ வல்லவர் என்பதினாலே மாத்திரமல்ல, அவர் நம்மையும் அவரை போல மாற்றுகிறார். அல்லேலூயா. இயேசு ஒருவேளை உன்னை ஒரு பரிசுத்தவானை போல மாற்றுவேன், அல்லது உன்னை ஒரு ஆபிரகாமை போல மாத்திரம் மாற்றுவேன், அல்லது உன்னை ஒரு தாவீதை போல மாத்திரம் மாற்றுவேன் என்று சொல்லி இருப்பார் என்று சொன்னால், ஒருவேளை பரவாயில்லை, மிகப்பெரிய ஆண்டவர் என்னை கொஞ்சம் மேல தூக்கி பார்க்கிறார் நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவர் வரும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் அவரை போல மாறி அவரை தரிசிக்க நாம் காத்திருக்கிறோம். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபை. இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய கம்பெனியில உங்களை யாரும் மதிக்காம இருக்கலாம். இன்னைக்கு உங்களை திரும்பி பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லாம இருக்கலாம். உங்களுடைய போன் காலை பார்த்தாலே எடுக்காம இருப்பதற்கும் சில பேர் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து முதலாவது இந்த உலகத்திற்கு வந்ததும் எனக்காக, மீண்டும் வரப்போவதும் எனக்காக. ஹல்லேலூயா. எத்தனை ஆச்சரியம் பாருங்கள். நான் பாவியாய் இருந்தேன், எனக்காய் வந்தார். நான் இன்னமும் பாவத்திலே போராடி கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் எனக்காக மறுபடியும் வரப்போகிறார். அப்ப இந்த உலகத்திற்கு அவர் வருகிறதனுடைய முக்கியமான நோக்கமே எனக்காக தான். இந்த மறுபடியும் பக்கத்துல உங்களை குலுக்கி சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்காக தான் இயேசுவே டிக்கெட் புக் பண்றாரு. பஹ்ரைன்ல நம்மளை பார்க்கறதுக்கு யாரு வர போறா? வந்தாலும் பெருசா நம்மளை தேடி வர மாட்டாங்க. ஆனா இயேசு வர்றதே யாருக்காக தான்? நமக்காக தான். அத்தனை ஆச்சரியமான ஒரு ஆண்டவர்.